அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வரலட்சுமி விரத பூஜைக்கான சிறப்பு பதிவு பார்க்க போறோம். மங்களங்களை அள்ளித்தரும் அம்பிகைக்குரிய ஆடி மாதத்துல வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாள் வரலட்சுமி விரதமாகும். அம்பிகைய லட்சுமியின் வடிவமா வழிபட்டு வளங்கள் அனைத்தையும் பெறும் நாளாகும். இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். அதனால பெண்கள் கண்டிப்பா தங்களுடைய வீட்டுல மகாலட்சுமி தாயாரை இந்த நாள்ல நினைச்சு வழிபாடு செய்யுங்க. தீர்க்க சுமங்கலி வரம் பெறவும் குடும்பத்துல அனைத்து வளங்களும் பெருகணும்னு திருமணமான பெண்கள் லட்சுமி விரதம் இருக்கிறதுண்டு. அதே சமயம் திருமணமாகாத பெண்களும் நல்ல வரன் அமைய இந்த நாள்ல விரதம் இருக்கலாம். ஆடம்பரமா தான் இந்த பூஜை வழிபாடு செய்யணுங்கிறது எதுவும் இல்ல. லட்சுமி தாயாருடைய படம் இருந்தா அந்த படத்துக்கு நறுமணமிக்க பூக்களை போட்டு அவளை மனதார நினைத்து ஒரு விளக்கேற்றி வச்சாலே போதும், மனமகிழ்ந்து நல்ல ஆசிகளை வழங்குவா. இந்த நாள்ல நம்ம வீட்டுல ஒரு kalasam அமைச்சு அந்த கலசத்துல அன்னைய ஆவாகனம் செஞ்சு வழிபடுறது ரொம்பவும் விசேஷம். கலசத்துக்கு நான் வந்து இந்த மாதிரி தாமரை பீடம் வச்சு இது மேல அரிசி போட்டு kalasam வைக்க போறேன். இந்த தாமரை பீடம், கலச குடம் மற்றும் லட்சுமி பூஜைக்கான அனைத்து பொருளுமே நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல இருக்கு. தேவை இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். kalasam அமைக்கிறது நாம ரெண்டு முறையில அமைக்கலாம். ஒண்ணு, நாம கலச குடத்துல தண்ணீர் நிரப்பி kalasam அமைக்கலாம். இன்னொரு முறைன்னு பாத்தீங்கன்னா அந்த கலசத்துல முழுக்க அரிசி நிரப்பி நாம அதுலயும் kalasam அமைக்கலாம். உங்க வீட்டுல எது வழக்கமா இருக்கோ அதையே நீங்க கடைபிடிச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ கலச குடத்துல அரிசி சேர்த்திருக்கேன். அது கூட மஞ்சள் குங்குமம் போட்டு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கொம்பு, ஒரு ரூபாய் நாணயம், ஒரு சிகப்பு நிறப்பூ, இது எல்லாத்தையுமே வந்து இந்த குடத்துக்குள்ள வச்சுக்கலாம். இன்னும் அம்பிகைக்குரிய ஏதாவது பொருள் நீங்க வைக்கணும்னு நினைச்சாலும் நீங்க வைக்கலாம். சிம்பிளா செய்யறவங்க இந்த மாதிரி செஞ்சாலே போதும். ஒரு நல்ல நிலையில இருக்கிற தேங்காய் எடுத்து இந்த மாதிரி முழுக்க மஞ்சள் தடவி ஒரு குங்குமம் போட்டும் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயார மனசுல நினைச்சு இந்த தேங்காய கலச குடத்துல வச்சு தாயார இதுல எழுந்தருளும்படி கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புது வஸ்திரம், மலர்கள் இதெல்லாம் கொண்டு நமக்கு பிடிச்ச மாதிரி நாம கலசத்தை அலங்காரம் பண்ணிக்கலாம். லட்சுமி முகம் இருந்தா அந்த முகத்தை இந்த தேங்காயில வச்சு கட்டி கூட நீங்க அலங்காரம் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு அம்பாளுக்கு புடவை கட்ட வராது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாவாடை கட்டிவிட்டு நாம அலங்காரப்படுத்தலாம். இது வரைக்கும் நீங்க kalasam வச்சதில்ல, முதல் முறை நீங்க kalasam வைக்கிறீங்கன்னா இந்த முறையிலேயே நீங்க kalasam வைக்கலாம். நல்ல வாசனை மிக்க மலர்களை கொண்டு கலசத்துக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. தாமரை மலர்கள் கிடைச்சா கண்டிப்பா அம்பாளுக்கு சாத்தி விடுங்க. kalasam அமைச்ச உடனே கலசத்துக்கு நாம திருமாங்கல்யம் கட்டி விடணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கயிறுல மஞ்சள் கொம்பை வச்சு கட்டி நாம கலசத்துல கட்டி விட்டுக்கலாம். நிறைய பேருக்கு பூஜை முடிஞ்சு இந்த மாங்கல்ய கயிறை என்ன செய்யணும்னு டவுட்ஸ் இருக்கும். இதை வந்து நீங்க அப்படியே பத்திரப்படுத்தி வச்சு நீங்க அடுத்து மாங்கல்ய கயிறு மாத்தும் போது இந்த கயிறையே நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி மஞ்சளையும் நீங்க தூளாக்கி உங்க முகத்துக்கு வைக்கிறதுக்கு கூட நீங்க பயன்படுத்தலாம். அடுத்து மாங்கல்யத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். சில பேர் அம்பாளுக்குன்னே தனியா தங்கத்துல திருமாங்கல்யம் செஞ்சு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி கூட கட்டிக்கலாம். நான் வந்து எப்பவுமே மஞ்சள் கொம்பு தான் கட்டி விடுவேன். எனக்கு அதுதான் ரொம்பவும் மங்களகரமா தெரியும். இப்போ சமீப காலமா நிறைய பேரு வரலட்சுமி நோன்பு இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியவும் வருது. சில பேர் தெரியாதவங்க இருந்தீங்கன்னாலும் இத பத்தி நல்லா தெரிஞ்சு கேட்டு அறிஞ்சு நீங்களும் இந்த வழிபாட்டு முறையை ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில இந்த வழிபாட்டு மூலமா நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நானே நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்திருக்கா அம்பாள். எனக்கு ஒரு தாயா இருந்து எனக்கு தைரியம் கொடுத்து என் கூட நிக்கிறவளும் அவதான். அதனால கண்டிப்பா நம்பிக்கையோட அவளை வழிபட்டா சகலவித சௌபாகியங்களையும் அள்ளி கொடுப்பா. குலதெய்வத்தை நினைச்சு ஒரு சொம்புல தண்ணீர் நிரப்பி அதுல பூ போட்டு வேண்டிக்கோங்க. அதை அடுத்து விநாயகரையும் அமர்த்தி இந்த பூஜை நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. லட்சுமி தாயாருடைய விக்கிரகம் இருந்தா அந்த விக்கிரகத்துக்கு இந்த நாள்ல கண்டிப்பா அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. பால் அபிஷேகம் செய்யலாம், இல்லனா அஞ்சு வித அபிஷேகங்கள் செய்யலாம். உங்களுக்கு எந்த மாதிரி முடியுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. வரலட்சுமி பண்டிகைக்கு முன்னாடியே வரும் ஆடி வெள்ளிக்கிழமையில நான் இந்த வழிபாடு செஞ்சிருந்தேன். அதனால அம்பிகைக்கு நான் வந்து பால் அபிஷேகம் செஞ்சிருந்தேன். செல்வத்துக்கு அதிபதியா விளங்கக்கூடிய லட்சுமி தேவியின் எட்டு அவதாரங்களை தான் எல்லாருக்குமே தெரியும். இந்த எட்டு அவதாரங்களையும் அஷ்டலட்சுமிகளா வழிபடுறது உண்டு. இனிமையான நிறைவான வாழ்வுக்கு தேவையான பதினாறு வகை செல்வங்களையும் வழங்குபவர்கள் இந்த அஷ்டலட்சுமிகள் தான். அதே மாதிரி மகாலட்சுமியின் பல்வேறு அவதாரங்கள்ல ஒன்றுதான் இந்த வரலட்சுமியின் வடிவம். செல்வ வளம், சொத்துக்கள் இதுக்கெல்லாமே காரணமான தெய்வமா குறிப்பிடப்படுவா. வரலட்சுமி பாற்கடல்ல இருந்து தோன்றியதாகவும் இவள் பக்தர்கள் வேண்டும் வரங்களை அளித்து அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பவளாகவும் விளங்குவதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வரலட்சுமி பண்டிகை கொண்டாடப்பட இருக்கு. சந்திர நாட்காட்டியின்படி ஸ்ராவண மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படும் ஒரு புனிதமான நிகழ்வு. குறிப்பா அஷ்டலட்சுமிகள்னு சொல்லப்படும் அவளுடைய எட்டு தெய்வீக வடிவங்களை வணங்குவதற்கான ஒரு நாள். ஆகஸ்ட் ஏழாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி அஞ்சு மணிக்கே திதி தொடங்கி ஆகஸ்ட் எட்டாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தஞ்சு மணி வரைக்கும் இருக்கும். வரலட்சுமி விரத நாளுக்கு முதல் நாள் வியாழக்கிழமையே நாம நம்ம வீட்டை எல்லாமே சுத்தப்படுத்தி பூஜை அறையும் சுத்தப்படுத்தி படங்களுக்கு சிலைகளுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருங்க. மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல kalasam அமைச்சு அம்பாள் அழைப்புங்கிறது செய்யலாம். பூஜை நேரம்ங்கிறது ஆகஸ்ட் எட்டாம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நாம பூஜை செய்யலாம். அதை அடுத்து அதிகாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்குமே நமக்கு நல்ல நேரம்ங்கிறது இருக்கு. அந்த நேரத்திலையும் நாம வழிபாடு செஞ்சுக்கலாம். பௌர்ணமி நிறைந்த வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு ரொம்பவும் விசேஷமான ஒரு நாள். வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிர ஹோரைங்கிறது இருக்கு. இந்த நேரத்துல நம்ம வழிபட்ட மகாலட்சுமி தாயாரோட சுக்கிர பகவானுடைய அருளையும் சேர்த்து பெறலாம். இந்த நாள்ல பகல் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் மற்றும் மாலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த சுக்கிர ஹோரைங்கிறது இருக்கு.
இந்த நேரத்திலையும் அம்பாளுக்கு தீப ஆராதனை காட்டி நாம வழிபாடுங்கிறது செய்யலாம். அபிஷேகம் முடிஞ்சதும் அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவிச்சு அலங்காரம் பண்ணி நாம பூக்களையும் வச்சு விட்டுக்கலாம். லக்ஷ்மினாலே அலங்கார பிரியை, பார்க்கும் போதே அவ்வளோ அழகு. ஒரு கிண்ணம் முழுக்க அரிசி நிரப்பி வச்சுக்கோங்க. இந்த அரிசி மேல நம்ம வீட்டுல இருக்கிற அன்னபூர்ணி தாயார் சிலைய வச்சுக்கலாம். கூடவே அன்னபூர்ணியின் கையில இருக்கக்கூடிய கிண்ணத்திலையும் கரண்டியிலும் நாலு அரிசியும் போட்டு விட்டுருங்க. உணவுக்கு ஆதார சக்தியா விளங்குபவள் அன்னபூர்ணிய இந்த நாள்ல நம்ம வழிபடுறதுனால தனதானிய விருத்தி ஏற்படும். குபேர கலசம்ங்கிற இந்த கலசத்தையும் நம்ம இந்த நாள்ல வச்சு வணங்குறதுனால குபேரருடைய நல்லாசிகளையும் சேர்த்தே பெறலாம். பாரம்பரியமா நம்ம கலாச்சாரத்துல பயன்படுத்திய ஒரு பானை இது. முதல் பானையில அரிசி நிரப்பி வச்சுக்கணும். ரெண்டாவது பானையில துவரம் பருப்பு, மூணாவது பானையில கல்லுப்பு இல்லைன்னா நாணயங்கள் இதெல்லாம் போட்டு வைக்கலாம். அதுக்கு அடுத்து அடுத்து இருக்கிற பானைகள்ல லக்ஷ்மிக்குரிய பொருட்கள் எல்லாமே போட்டு வைக்கலாம். முதல் பானை பெரிய அளவிலும், அதுக்கு அடுத்து ரெண்டாவது பானை அதை விட கொஞ்சம் சிறிய அளவிலும், அதுக்கு மேல இருக்கிற பானை அதை விட சிறியதாகவும், ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அடுக்கி வைக்கிற மாதிரி அஞ்சு பானைகள் இருக்கும். இந்த குபேர பானைய இந்த முறையில வச்சு நம்ம வீட்டுல தீபம் காட்டி வழிபட்டு வந்தோம்னா செல்வ வளம் பெருகும், வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், உணவுப் பொருட்களுக்கு பஞ்சம் இல்லாம நம்முடைய குலம் வாழும், சகல ஐஸ்வர்யங்களும் இல்லம் தேடி வந்தடையும். நாம வேர்வை சிந்தி சம்பாதிச்ச பணத்தை சேமிக்க வைக்கக்கூடிய இறையருள் நிறைஞ்ச ஒரு பானை தான் இது. லக்ஷ்மி இருந்தாலே ரெண்டு புறமும் யானைகள் இருக்கணும். பெரிய யானை வாங்க முடியலனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன யானைகள் வச்சு கூட வழிபடலாம். இந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்து நீங்க பாத்துட்டு இருக்கிறது மங்களகரமான கௌரம்மா செட். ரொம்பவும் புனிதமான ஒரு பொருள். ஆட்டுக்கல் அம்மிக்கல்ல அஞ்சு விதமான செட் வரும். இந்த பொருள் எல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு இணையானதா அந்த காலத்துல இருந்தே சொல்லுவாங்க. இந்த பொருள் எல்லாமே நம்ம வீட்டுல வச்சு நம்ம வழிபடுறதுனால சுபீட்சமான சூழ்நிலையை உருவாக்கும். இதை அடிக்கடி நாம பார்த்து வந்தாலே சந்ததியினர் மகிழ்ச்சியுடனும் செல்வ செழிப்புடனும் வாழ்வதற்கு இந்த மகாலட்சுமி தாயாரே துணை புரிவா. தெய்வாம்சம் பொருந்திய புனிதமான பொருட்கள் இதெல்லாமே. அதனால நாம இந்த நாள்ல இந்த பொருட்களையும் அம்பிகை முன்னாடி வச்சு வழிபடலாம். மகாலட்சுமிக்கு உகந்த எல்லா பொருட்களையுமே அம்பிகை முன்னாடி வச்சு வழிபடலாம் இந்த நாள்ல. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது அம்பிகைக்கு உகந்த சோழி, தாமரை விதைகள், குன்றின் மணி, கோமதி சக்கரம், ஸ்ரீபலம், கண்ணாடி வளையல்கள், கூடவே சங்கு, அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய தாமரை பூக்கள், வாசனை மிகுந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், இது எல்லாமே வந்து அம்பாளுக்கு உகந்த பொருட்கள். இந்த ஒவ்வொரு பொருளும் வந்து லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருட்கள். அவ்வளவு ஒரு மங்களகரமான பொருளும் கூட. இது கூடவே அம்பாளுக்கு தட்டுல புடவை, ஜாக்கெட் பீஸ், அம்பாளுக்கு முகம் பார்க்கறதுக்கு கண்ணாடி, சீப்பு, வளையல்கள், கண்மை, இந்த மாதிரி எல்லா பொருளுமே அம்பாள் முன்னாடி வைக்கலாம். கூடவே வீட்டுக்கு வர்ற சுமங்கலிகளுக்கும் இந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து நாம கொடுக்கலாம். அது சாட்சாத் லக்ஷ்மி தாயாருக்கே கொடுக்கறதுக்கு சமமாகும். இந்த பொருள் கூட பூ, பழம் எல்லாமே வச்சு நெய்வேத்தியமும் படைச்சு அம்பாளுக்கு தீப ஆராதனை காட்டி நாம இந்த நாள்ல வழிபாடு செய்யலாம். லக்ஷ்மிக்கு உகந்த மந்திரங்கள், பாடல்களை பாடலாம். முக்கியமா லக்ஷ்மி அஷ்டோத்திர மந்திரம் சொல்லணும். கூடவே நோன்பு கயிறு எப்படி தயார் பண்ணணும்னு போன பதிவிலேயே நான் வந்து சொல்லியிருக்கேன். இது அஷ்டலக்ஷ்மிகளையும் ஒன்றா இணைச்சு கட்டிக்கொள்ள இருக்கும் நோன்பு கயிறாகும். கண்டிப்பா இதையும் தயார் பண்ணி நீங்க கையில கட்டிக்கோங்க. அன்றைய நாள்ல வீட்டு விளக்கான பெண்கள் செய்ய முடியாம போனா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். இந்த பூஜை அஷ்டலக்ஷ்மிகளையும் ஒரு சேர நினைச்சு வேண்டிய வரம் வேண்டி விரதம் இருந்து வழிபடுவதா ஐதீகம். வேண்டிய வரம் உடனே கிடைக்கும்னு சொல்வாங்க.
இதனால சகல செல்வ வளங்களும் நமக்கு கிடைக்கும். திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வரன் அமைய வேண்டியும், குழந்தை இல்லாத பெண்கள் பிள்ளை பேரை உண்டாகவும், திருமணமான பெண்கள் மாங்கல்ய பலம் நீடிக்கவும் இந்த பூஜையை ஒவ்வொரு வருடமும் அனுஷ்டிக்கணும். வரன்களை தரும் விரதம்ங்கிறதுனால ஆண்களும் பலரும் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது உண்டு. நீங்களும் இந்த வரலட்சுமி பூஜையை முறையா வழிபட்டு வேண்டிய வரத்தை லட்சுமி தாயார் கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.